நண்பர்களே,
அழுக்காறு விலக்கேல் இந்த ஒரு வரி வாழ்க்கையை மாற்றும் ஒரு தத்துவம். அழுக்காறு ஒரு மனநோயா? ஒரு பழக்கமா? இல்லையா, அது நம்ம வாழ்வின் நிழல். அழுக்காறு என்பது மற்றவருடைய வெற்றியை பார்த்து வருத்தப்படுவது. அது நம்ம மனதை சிதைக்கும், நம்ம வளர்ச்சியை தடுக்கும். ஒரு நிழல் ஒரு மனிதனை பின்தொடர்கிறது. அவன் ஓடினாலும் நிழல் அவனை விட்டு விடாது. அழுக்காறு என்பது அந்த நிழல் போல நம்மை எப்போதும் பின்தொடர்கிறது. அழுக்காறு வந்தால் நம்ம மனதில் அமைதி இல்லை. அதை விலக்கினால் நம்ம வாழ்க்கையில் ஒளி வரும். அதனால்தான் ஔவையார் சொன்னார், அழுக்காறு விலக்கேல். மற்றவரை பார்த்து வருத்தப்படாதீர்கள். நீங்கள் உங்களுக்கான ஒளியை உருவாக்குங்கள். அதுதான் அழுக்காறு விலக்கேல் என்ற வாழ்வியல் தத்துவம்.